வணக்கம் மக்களே. டயபெட்டிஸ் அதாவது சர்க்கரை நோயும் சர்க்கரை நோய் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கிறவங்க எந்த மாதிரியான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணணும்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி சர்க்கரை நோய்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பிரீஃபா பார்க்கலாம். நம்ம சோசியல் மீடியாஸ்ல நிறைய பாக்குறோம், சர்க்கரை நோய் அப்படிங்கிறது ஒரு வியாதியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் அடிப்படை இல்லாதவர்கள் ஒரு ஃபால்ஸ் ப்ராபகண்டா ஒரு பக்கம் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் டயபெட்டிஸ் ரிவர்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து ப்ராபகேட் பண்றாங்க. இதுல எது உண்மை எது பொய் அப்படிங்கறத பார்க்கலாம். சர்க்கரை நோயை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மேஜர் டைப்ஸ் இருக்கு. டைப் 1 டயபெட்டிஸ், இன்னொன்னு டைப் 2 டயபெட்டிஸ். நம்ம உடம்புல பான்கிரியாஸ் கணையம் அப்படிங்கிற ஒரு ஆர்கன் இருக்கு. அந்த ஆர்கன் என்ன பண்ணும்னா, நம்ம சாப்பிடும் போதோ மற்ற நேரங்கள்லயோ வந்து இன்சுலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோனை வந்து செக்ரீட் பண்ணும். சிம்பிளா டைப் 1 டயபெட்டிஸ்ல என்ன நடக்குதுன்னா, நம்மளுடைய கணையத்துக்கு எதிராக நம்மளுடைய உடம்பே அகெயின்ஸ்டா வேலை செய்யுது. அதனால என்ன, கணையம் வந்து டோட்டலா டேமேஜ் ஆக ஆரம்பிக்குது. உடம்புக்கு தேவையான இன்சுலின் கிடைக்கிறது இல்லை. இந்த டைப் 1 டயபெட்டிஸோடைய அறிகுறிகள் நமக்கு சின்ன வயசா இருக்கும் போதே தெரிய ஆரம்பிக்கும். இன்னொரு குரூப் வந்து டைப் 2 டயபெட்டிஸ். இது எப்படின்னா 30ல இருந்து 40 வயசுக்கு மேல சுகர் வர ஆரம்பிக்கும். ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கும். அதாவது நம்மளுடைய அப்பாக்கும் அம்மாக்கும் சுகர் இருந்துச்சுன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த டைப் 2 டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கணையம் வந்து முதல்ல நல்லா தான் இருக்கு, இன்சுலின் வந்து கரெக்டா தான் செக்ரீட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா நம்மளுடைய உடல் பருமன்னால இந்த இன்சுலினால கரெக்டா வேலை செய்ய முடியல. அதுக்கு பேர் தான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இனிஷியல் ஃபேசஸ்ல கரெக்டான பிசிக்கல் ஆக்டிவிட்டியையும் டயட்டையும் நம்ம வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த சர்க்கரை நோய் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போறதை நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம். ஆனா நம்ம ஆரம்ப காலகட்டங்கள்ல கரெக்டான பிசிக்கல் ஆக்டிவிட்டியையும் டயட்டையும் ஃபாலோ பண்ணாம விட்டுட்டோம்னா மாத்திரை மருந்து ஊசி எடுக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு நம்ம போயிடுவோம். டயபெட்டிஸ் உள்ளவங்களும் டயபெட்டிஸ் ரிஸ்க் அதிகமா இருக்கிறவங்களும் எந்தெந்த மாதிரியான உணவு அவாய்ட் பண்ணணும், அதுக்கு பதிலாக என்ன ஆல்டர்னேட்டிவ்ஸ்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிறத சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து சுகரி ஃபுட்ஸ் அண்ட் ட்ரிங்க்ஸ், அதாவது சர்க்கரை, எந்த வகையான சர்க்கரையா இருந்தாலும் சரி, ஒயிட் சுகர், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, தேன், இது எல்லாமே நம்மளுடைய சர்க்கரையை கூட்ட தான் செய்யும். அப்புறம் இதெல்லாம் சேர்க்கக்கூடிய பொருட்கள் sweet, ice cream, chocolates, soda, carbonated drinks, 7 Up, Pepsi, Coke, ரொம்ப மோசமான பேக்கேஜ்டு ஃப்ரூட் ஜூசஸ், இது எல்லாமே சுகரி ஃபுட்ஸ் அண்ட் ட்ரிங்க்ஸ் சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் கேட்டகரியில வரும். ரெண்டாவது கேட்டகரியில ரீஃபைன்டு கார்போஹைட்ரேட்ஸ் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் வருது. இந்த ரீஃபைன்டு கார்போஹைட்ரேட்ஸ் தான் நம்மளுடைய டே டு டேல காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா பொருட்களும் வரும். அதுல வந்து ஒயிட் ரைஸ், அப்புறம் பிரெட், ஒயிட் பிரெட், பன்னு, மைதால தயாரிக்கக்கூடிய items, parotta, naan, cookies and biscuits, noodles, pasta, இந்த மாதிரி ஐட்டங்கள்ஸ் எல்லாம் இந்த ரீஃபைன்டு கார்போஹைட்ரேட்ஸ் சொல்லக்கூடிய செகண்ட் கேட்டகரியில வருது. இந்த ரீஃபைன்டு கார்போஹைட்ரேட்ஸை உங்களுடைய 3 வேளை டயட்ல இருந்து அட்லீஸ்ட் ஒரு 50% குறைச்சு அதுக்கு பதிலா நீங்க வந்து மில்லட்ஸ், சிறுதானியங்கள், ராகி, கம்பு, திணை இந்த மாதிரி, அப்புறமா சிவப்பரிசி, பிரவுன் ரைஸ், முழு கோதுமை, இதெல்லாம் வந்து நீங்க சேர்த்துக்கணும். மூணாவது நீங்க அவாய்ட் பண்ண வேண்டிய கேட்டகரி டீப் ஃப்ரைடு ஃபுட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஸ்நாக்ஸ்ல இருந்து பஜ்ஜி, சமோசா, வடை இந்த மாதிரியான ஐட்டம்ஸை ரீப்ளேஸ் பண்ணி அதுக்கு பதிலா ஃப்ரூட்ஸ், சாலட்ஸ், நட்ஸ் இந்த மாதிரி நீங்க ஸ்நாக்ஸை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். நாலாவது நீங்க அவாய்ட் பண்ண வேண்டிய category high glycemic fruits and vegetables. அதாவது பழங்கள்லையும் காய்கறிகள்லையும் சர்க்கரை தன்மை அதிகமா உள்ள வகைகளை மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணணும். அது என்னெல்லாம் பார்த்துடலாம். பழங்களை பொறுத்த வரைக்கும் மா, பலா, வாழை, சப்போட்டா, தர்பூசணி இந்த 5 ஃப்ரூட்ஸ்லையும் சுகர் கண்டென்ட்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கும். காய்கறி எடுத்துட்டீங்கன்னா கிழங்கு வகைகள், பூமிக்கு கீழே விளையக்கூடிய கிழங்கு வகைகள்ல ஸ்டார்ச் கண்டென்ட் ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ இந்த கேட்டகரியை நீங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். என்ன ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடலாம்னா கொய்யாப்பழம், ஆப்பிள், மாதுளை, ஆரஞ்சு இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து நீங்க எடுத்துக்கலாம். காய்கறிகள் பொறுத்த வரைக்கும் பூமிக்கு மேல விளையக்கூடிய பச்சை கலர்ல இருக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். அஞ்சாவது கேட்டகரி நீங்க அவாய்ட் பண்ண வேண்டியது saturated and trans fats. Butter and ghee, வெண்ணையும் நெய்யும் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ரெட் மீட்னு சொல்லக்கூடிய மட்டனையும் பீஃபையும் நீங்க அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கு பதிலா லீன் புரோட்டீன்ஸா இருக்கக்கூடிய மீன் எடுத்துக்கலாம். தோல் நீக்கிய சிக்கன் கொஞ்சம் சாப்பிடலாம். பன்னீர், எக் ஒயிட் இதெல்லாமே உங்களுடைய டயட்ல இன்க்ளூட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன டயட்லாம் ஃபாலோ பண்ணி உங்களுடைய சர்க்கரையை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.